Welcome to Arasampattu village life. எல்லாருக்கும் வணக்கங்க. பருப்பு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது செஞ்சு வச்சிட்டோம்னா குழம்பு ரசம் இல்லாதப்ப இது ஒரு பொடி இருந்தாவே போதும். துவரம் பருப்பு ஒரு டம்ளர், உளுத்தம் பருப்பு கால் டம்ளர், சீரகம், மிளகு தூள் எல்லாம் எழுதியிருக்கேன் பாருங்கள். மிளகு, ஜீரகம், வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா ட்ரை பேனில் வறுத்துக்கோங்க. நான் இரும்பு சட்டியில் தான் செஞ்சுருக்கேன். ஈஸியாக செ பத்தே நிமிஷத்தில் வேலை முடியுது. இதே அலுமினியம் வேறு எதுலையா செஞ்சோம்னா ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்குது. இரும்பு வாணலில் டக்குன்னு வேலை முடியுது. ஜீரகம், மிளகு, வரமிளகா வறுபட்ட பிறகு ஒரு ப தட்டில் மாற்றிக்கோங்க. சூடான பிறகு துவரம்பருப்பு ஒரு டம்ளர், ரேஷன் துவரம்பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த துவரம்பருப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்ட பிறகு செவந்த பிறகு எண்ணெய்லாம் விட தேவையில்ல, அப்படியே ட்ரையாகவே வறுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு கலர் சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். தீய வச்சிடாதீங்க, டக்குன்னு ஆகிடும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே துவரம்பருப்பு வறுபட்டுடும். கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆன பிறகு அந்த தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. ஒன்று வாயில் எடுத்து போட்டால் நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி துவ உளுத்தம்பருப்பு கால் டம்ளர் அதிகமாக, முக்கால் அரை டம்ளருக்கு கம்மியாக எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு அதே மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. அது கூடயே பெருங்காயத்தூள், உப்புலாம் போட்டுக்கோங்க. உப்பு போட்ட பிறகு எந்த கலரில் ஆகுதுன்னு பாருங்களேன், லைட்டாக கருப்பான மாதிரி இருக்குது. ஆஃப் பண்ணிவிட்டு இதே வானல் சூடாக இருக்கிறப்ப அந்த புளி கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்தி க புளியும் கருவேப்பிலையும் வறுத்து அந்த தட்டில் போட்டுக்கோங்க. நல்லா சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க நைஸாக. காரமாக இருந்துச்சுன்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா பொட்டுக்கடலை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. சுடு சாதம் இல்லை ஆறின சாதம் நெய் விட்டு பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஆந்திரா ஸ்டைலில் பருப்பு பொடி ரெடி. அடுத்தது இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசை இன்றைக்கி ஊத்தாப்பம் தான் செஞ்சேன். இட்லி பொடி போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாமே எழுதியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அதே வாணலில் இரும்பு வாணல் தான் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் நல்லா வறுத்து வறுத்துக்கோங்க. ஜீரகம் பொ பொரியும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. ஒரு ட்ராப் எண்ணெய், சாரி எண்ணெய்ங்க, ஒரு ட்ராப் எண்ணெய், காரத்துக்கு ஏற்ப ஒரு அஞ்சாறு வரமிளகா. உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதிகமாக சேர்த்திக்கோங்க, காரம் கரெக்டாக இருந்ததுன்னா அஞ்சாறு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஒரு டம்ளரு நல்லா வறுபட்ட பிறகு தட்டில் மாற்றிக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் வறுபட்ட பிறகு மாற்றிக்கோங்க. அதே அளவில் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் கடலைப்பருப்புனா உளுத்தம்பருப்பு ஒரே டம் ஒரு டம்ளரு. கருவேப்பிலை ஒரு ப பத்துலேருந்து ஒரு பாஞ்சு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லியும் ஜீரகம் வறுத்து இருக்கும்ல, அதில் அந்த தட்டில் மாற்றிக்கோங்க. உளுத்தம்பருப்பும் அதே மாதிரி நல்லா வறு வறுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு எந்தளவுக்கு போடுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு கூட முக்கால் டம்ளர் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க, அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது அதுக்கு வறுத்த மாதிரி உப்பும் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க.
நீர்த்து போகாமல் இருக்கும். வறுத்து போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் உப்பு போட்டுக்கிறது. நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு ஆற வச்சு மிக்சியில் நல்லா பொடியாக அறுத்துக்கும் அரைச்சிக்கோங்க. கடைசியாக அந்த சூட்லேயே புளியை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாம் சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு, ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக நர நரன்னு அரைச்சா போதும், சூப்பராகவே இருக்கும். இதுவும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் பொரியல்லாம் நம்ம செய்கிறோம்ல, வெயிலுக்கு சீக்கிரம் கெட்டுடும்ல தேங்காய்லாம் போட்டோம்னா, கடைசியாக இந்த இட்லி பொடி போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காய் பொரியல், எந்த பொரியல் செஞ்சாலும் இட்லி பொடி போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.